அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. இன்றைக்கி செப்டம்பர் 16 2025. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்த இருக்கேன். எஸ், நான் அரசியலுக்கு வந்து பார்த்தோன்னா வந்ததுக்கான அடிப்படை காரணம், அரசியலுக்கு வந்ததுக்கு தேவையான அடிப்படை காரணம் வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்னா, ஒன்று என்னுடைய இந்து மதம், என்னுடைய இந்து மதம். இன்னொன்று ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சி. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நான் அரசியலுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா உள்ளே வந்தேன். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நான் அரசியலுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா உள்ளே வந்தேன். நான் இம்மி அளவும் இந்த கொள்கையிலிருந்து, இந்த கோட்பாடுலேருந்து வந்து பார்த்தோன்னா ஒருபோதும் ஒரு நாளும் ஒரே ஒரு செகண்ட் கூட வந்து பார்த்தோன்னா மாறவே மாட்டேன். ஏதோ ஒரு கட்சியில் வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்து ஏதோ ஒரு மாவட்ட தலைவர் ஒரு பொறுப்பு வாங்கிட்டு, இல்லை மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தோன்னா பொறுப்பு வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு, அந்த கட்சியில் வந்து பார்த்தோன்னா அப்படியே ட்ராவல் வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு ஒரு 20 வருஷம் கழித்து வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அந்த கட்சியோட அந்த தலைமை பொறுப்புக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நான் நினச்ச மாதிரி ஆன்மீக மாடலை நிறுவி முருகப்பெருமானுடைய ஆட்சியை வந்து பார்த்தோன்னா நிறுவி இந்த மதத்தை வந்து பார்த்தோன்னா காப்பதற்கு தேவையான ஒரு வேலைகளை பார்க்கணும் அப்படின்றதுக்காகலாம் வரவே இல்லை. வந்தால் தலைமை பொறுப்புக்கு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா வருவோம் அப்படின்றதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு. நான் என்னுடைய மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வரவே இல்லை. இது என் கூட பயணிச்சுட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வரல. நான் அரசியலுக்கு வந்தது காரணமே வந்து பார்த்தோன்னா என்னுடைய இந்து மதம். இது இந்து மதம் உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா நசுக்கப்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. உலகம் முழுக்க அழிக்கப்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா வருது. இந்துக்கள் எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா வேறு வேறு மதத்துக்கு வந்து பார்த்தோன்னா மாற்றிட்டே இருக்காங்க. ஏதோ ஏதோ ஒரு காரணங்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லி, ஏதோ ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லி வந்து பார்த்தோன்னா மாற்றிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. நான் எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள். அதுக்காக என்னுடைய மதம் வந்து பார்த்தோன்னா அழிஞ்சு போகிறத நான் ஒருபோதும் அக்செப்ட் பண்ணிக்க வந்து பார்த்தோன்னா முடியாது, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள வந்து பார்த்தோன்னா இயலாது. அதனால தான் நான் அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கையில் எடுத்தேன். அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான், நான் ஒரு கட்சியோட தலைமை பொறுப்பில் வந்து பார்த்தோன்னா இருந்தால் மட்டும்தான் இது எல்லா விஷயத்தையும் மாற்றி அமைக்க முடியும். அந்த கட்சியை நான் ஆட்சி கட்டலில் வந்து பார்த்தோன்னா உட்கார வச்சு அது மூலிமா வந்து பார்த்தோன்னா என் மதத்துக்கு தேவையான பாதுகாப்பு உறுதி வந்து பார்த்தோன்னா செய்ய முடியும். ப்ளஸ் முருகப்பெருமானுடைய ஆட்சியை கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வந்து எல்லாரையும் ஆன்மீகத்துக்குள்ளே கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வர முடியுமே. அதற்காக தான் இவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா போராட்டம். இந்த விஷயத்துலேருந்து ஒருபோதும் நான் மாறிக்கலாம் வந்து பார்த்தோன்னா மாட்டேன். நான் என்னோடய விஷயத்தில் என்னுடைய வந்து பார்த்தோன்னா நோக்கத்தில் ரொம்ப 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 தெளிவாக வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தோன்னா நினச்சிட்டு இருக்க மாதிரி நான் இந்த கட்சிக்கும் வந்து பார்த்தோன்னா போயிடுவேன், அந்த கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டேன், அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். தெள்ள தெளிவாக வந்து பார்த்தோன்னா இப்போ சொல்கிறேன், இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சொல்கிறேனே, 100% நான் என்னுடைய இந்து மதத்துக்காகத்தான் அரசியலுக்குள்ளே வந்து, முருகப்பெருமானுடைய ஆட்சிக்காக தான் அரசியலுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வந்த.
எந்த கட்சியிலும் வந்து பார்த்தோன்னா எனக்கு தலைமை பொறுப்பு வந்து பார்த்தோன்னா கிடைக்குதோ அந்த தலைமை பொறுப்பை வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டு என்னுடைய குறிக்கோளான, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையான, எனக்கு இறைவன் வந்து பார்த்தோன்னா கொடுத்த வேலையான இந்த முருகப்பெருமானுடைய ஆட்சியும் ஆன்மீக மாடலை நிறுவனத்துக்கு தேவையான வேலைகளை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். அதான் ஏதோ ஒரு கட்சியில் போய் வந்து பார்த்தோன்னா ஒரு உறுப்பினராக சேர்ந்துட்டு அங்கே வந்து பார்த்தோன்னா போயிட்டு அதுக்கப்புறம் உழைச்சி அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷம் கழிச்சு 50 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் மாற்றுறதுக்காக வரவே இல்லை. இமிடியட்டாக மாற்றி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ அதனால தான் அரசியலுக்குள்ள வந்து பார்த்தோன்னா உள்ளே என்ட்ரி வந்து பார்த்தோன்னா நான் இப்போவும் வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தோன்னா வந்து சொல்கிறேன்னு, நான் என்னுடைய இந்து மதத்துக்காகவும் சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகளுக்காகவும் வைணவ சமய சித்தாந்த கோட்பாடுகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா என்னுடைய குரல் ஒலிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஒருபோதும் இந்த கொள்கையிலிருந்து இந்த கோட்பாட்டிலிருந்து மாறிக்கே வந்து பார்த்தோன்னா மாட்டேன். நெத்தில பூசின திருநீர் அன்னைக்காவது வந்து பார்த்தோன்னா நான் அழிச்சு வந்து பார்த்தோன்னா இருக்குன்னா குங்கும சந்தனத்தை ருத்ராட்சத்தை வந்து பார்த்தோன்னா தெரியுதா, இப்போ வரைக்கும் அதே ஸ்டாண்டில் வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு. ஸோ என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள் ஆன்மீக மாடலை நிறுவனம் முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரணும். அகண்ட அதிதீவிர இந்துத்துவ பாரதத்தை வந்து பார்த்தோன்னா கிரியேட் வந்து பார்த்தோன்னா பண்ணணுமே. அந்த விஷயத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஏன்னா என்னுடைய மதம் சரி வந்து பார்த்தோன்னா உலகத்துக்கு பெரிய லெவலில் வந்து வழிகாட்டியாக வந்து பார்த்தோன்னா இருந்தது, ஒரு காலகட்டத்தில் இருந்தது, இப்போவும் இருக்குது. ஆனால் அதை தெரிய விடாத மாதிரி வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பார்த்துட்ருக்காங்க. என் மதத்தை எந்த கட்சி வந்து பார்த்தோன்னா தூக்கி பிடிக்குது, என் மதத்தை எந்த கட்சி வந்து பார்த்தோன்னா பாதுகாக்குது, அந்த கட்சியோட வந்து பார்த்தோன்னா ஒரு தலைமை பொறுப்பில் வந்து பார்த்தோன்னா போய் உக்காந்துட்டு அது மூலயமா வந்து எல்லா மாற்றத்தையும் வந்து பார்த்தோன்னா உருவாக்கணும். அதுதான் என்னுடைய அல்டிமேட்டான வந்து பார்த்தோன்னா எய்ம். அதை நோக்கி தான் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கு. இடையில வந்து பார்த்தோன்னா எல்லோரும் நினைக்கிற மாதிரி இவர் எங்கே போயிட்டார், அவர் அங்கே வந்து பார்த்தோன்னா போயிட்டார். போரில் எப்போவுமே ஒரு யுக்தியும் வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்கும். எந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா போகிறதுன்னு தெரியாமல் எந்த வியூகத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வராங்க. அதாவது எதிராளி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கணிச்சு வந்து பார்த்தோன்னா வச்சுருப்பார். அந்த வியூகத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நேரடியாக யாருமே போருக்கு வந்து பார்த்தோன்னா போக மாட்டாங்க. எந்த ஒரு ராஜாக்களும் வந்து பார்த்தோன்னா போக மாட்டாங்க. ஏன்னா காரணம் வந்து பார்த்தோன்னா தெரியும், நம்ம இப்படி தான் வருவோம்னு வந்து பார்த்தோன்னா தெரியும். அதனால இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா போக மாட்டோம். வேறு பக்கத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா வந்து அட்டாக் பண்ணி வந்து பார்த்தோன்னா வெற்றி வாகை வந்து பார்த்தோன்னா சூடுவாங்களே. சேம் அதே மாதிரி தான் நான் ஏதோ வந்து பார்த்தோன்னா அந்த கட்சிக்கு போயிட்டேன், இந்த கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன், இந்த பொறுப்பை வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்தியாவோட யங்கஸ்ட்டும் வந்து பார்த்தோன்னா சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா ஆகிறது அது 100% வந்து பார்த்தோன்னா உறுதி. இந்தியாவோட யங்கஸ்ட்டு சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா ஆகும், இந்தியாவோட யங்கஸ்ட்டு பிரைம் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா ஆகும். இந்த ரெண்டு இலக்கு தான் வந்து பார்த்தோன்னா என்னுடைய உயிரே வந்து பார்த்தோன்னா இலக்கு. இந்த இலக்கை நோக்கி நான் தொடர்ந்து பயணிச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். ப்ளஸ் ஆன்மீக மாடல், முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சி, இந்து மதத்துக்காக வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய இந்த வேலைகள் இது தொடர்ந்து நடந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குமே. ஸோ அதனால் இந்து மதத்துக்காக யார் யாரெல்லாம் குரல் கொடுக்கணும் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே ஒன்றா ஆர்கனைஸ் ஆகிட்டு வந்து பார்த்தோன்னா நில்லுங்க. வாங்க, ஒரு பெரிய சரித்திர சாதனையை வந்து பார்த்தோன்னா நிகழ்த்துவோம். நம்மளுடைய மதம் நமக்கு சொந்தமான வந்து பார்த்தோன்னா ஒரு மதம். மற்ற எல்லா மதத்தையும் வந்து பார்த்தோன்னா மதிப்போம். நம்மளுடைய மதத்தை வந்து பார்த்தோன்னா உயர்த்துவோம். நம்மளுடைய மதத்தை வந்து பார்த்தோன்னா பாதுகாப்போம். எல்லா மதத்து மேலேயும் வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு பெரிய லெவலில் மரியாதை இருக்குது, அன்பு வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஆனால் என்னுடைய இந்து மதம் அழிவதை ஒருபோதும் பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்க முடியாது. நன்றிகள். சிவாய நமக. ஒரே ஒரு இலக்கு தான், இங்கே ஆன்மீக மாடல் வந்து பார்த்தோன்னா வரணும், முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா வரணும், அவ்வளோதான். அந்த விஷயத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து பார்த்தோன்னா இருக்கேன். அது தூக்கத்தில் எழுப்பி வந்து பார்த்தோன்னா கேட்டாலும் சரி, 24 மணி நேரம் 365 நாளும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய மதம் பற்றி வந்து பார்த்தோன்னா சிந்தனைகளும், இந்த மதத்தை வளர்ப்பதற்கு தேவையான, இந்த மதத்தை கட்டி காப்பதற்கு தேவையான வேலைகளும் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டே இருப்போம். முருகப்பெருமானுடைய ஆட்சி அமைப்புக்கு தேவையான வேலைகளும் தொடர்ந்து பார்த்துட்டே வந்து பார்த்தோன்னா இருப்போம். ஆன்மீக மாடலை நிறுவு அதிதீவிர இந்துத்துவ பாரதத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கியே வந்து பார்த்தோன்னா தீர்வுனே. அது நடக்கும்போது உங்களுக்கே வந்து பார்த்தோன்னா புரிய வரும். நன்றிகள். சிவாய் நமக்கு. நல்லதாகவே நடக்கட்டும்.